வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்போ போல தான் ஃப்ரெண்ட்ஸ், full day vlog. சாரா பவுல் என்னென்ன குறும்பு பண்ணாங்க, என்னென்ன சேட்டை பண்ணாங்க அப்படிங்கிறதையும் சாரா குட்டி அனுப்பிட்டு நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் இன்றைக்கி ஒரு ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
பாப்பு
இன்றைக்கி அப்பா வந்திருந்தார். அன்னைக்கு நாள் நம்ம வீட்டில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு டே மார்னிங் எங்களுக்கு எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பன்னோட தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்ட் ஆச்சு. என்னடா பண்ணை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? எனக்கு பண்ணுனா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை 50 ரூபா போட்டிருந்தாங்க, 5 பீஸு அன்பு பேக்கரியில் வாங்கியிருந்தேன். சாராவும் பவுலும் கூட பன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் காஃபியில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். பவுலுக்கு வந்து காஃபி கொடுத்தா அவர் என்ன பண்ணுறாரு பாருங்க, காஃபியும் குடிக்கணுமா பன்னும் சேர்ந்து சாப்பிடணுமா. ஆனால் ஃபஸ்ட்டு காஃபி தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. சாரா குட்டி நீ எந்திரிக்கல, பெட்லேருந்து அப்படியே எந்திரிச்சு அப்படியே போதையாக உட்காந்துருக்காங்க. அப்பா ஈவினிங் வந்திருந்தார். மார்னிங் தான் வந்து விலாக் எடுக்க இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இன்றைக்கி பாருங்கள் அவங்க தாத்தாவோட எப்படியெல்லாம் சாராவும் பவுலும் விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் உடனே கிளம்பிட்டாரு. அப்பா வந்தால் எப்போ ஒரு நாள் தான் இருப்பார், அதுக்கு மேலே இருக்கிறதில்ல. இந்தாடா பண்ணு சாப்பிடு அப்படின்னு சொன்னதுக்கு இல்லை எனக்கு காப்பி தான் வேணும்னு சொல்லி காப்பி கை காட்டுறான். மார்னிங்கே எழுந்த உடனே பால் குடித்தாச்சு. பால் குடித்தாலும் இவர் வந்து கொஞ்சம் காஃபி பிரியர் என்னோட சேர்ந்து. தாத்தா கொண்டு போய் பண்ணு கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே வேகமாக எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு பார்த்து சிரிக்கிறாரு. அவங்க தாத்தான்னா பவுலுக்கு ரொம்ப பிரியம். அது எங்கள் அப்பாவாக இருந்தாலும் சரி, என் ஹஸ்பண்டோட அப்பாவாக இருந்தாலும் சரி. சாரா குட்டி எழுந்து வந்துட்டாங்க. சாரா குட்டி எழுந்து வந்தோடனே அப்பா தூக்கி வச்சுக்கிட்டாரு. எழுந்து வந்தோடனே அவங்க தாத்தா பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம்தான். நைட்டே சரியாக விளையாடல, அதனால் காலையில் எழுந்தோடனே பாட்டெல்லாம் போட்டு ஒரே ஆட்டம்தான். காப்பி உடனே கொடு அப்படின்னு சொல்லிட்டு அழுக. காப்பி குடிக்க குடிக்க காப்பி கீழே கொட்டிட்டு சாரா மட்டும் தாத்தா தூக்கிட்டாராம், என்னையும் சேர்த்து தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பவுல் ஒரு அழுக. பவுலுக்கிட்ட இந்த ஒரு பழக்கம் இருக்குது, சாரா கிட்டையும் இருக்குது. யாரையாவது ஒருத்தவங்க தூக்குனா ஒத்துக்கிறது கிடையாது. எங்கள் அப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷம்தான் குழந்தைங்கள வச்சுக்கிறது. என் தங்கச்சி குழந்தைங்களும் சேர்ந்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அவங்க கொஞ்சம் லாங்கில் இருக்காங்க. மற்றபடி தாத்தாவோட இவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி ஒரே அட்டகாசமாக தான் இருந்துச்சு. எழுந்தோடனே தாத்தாவே தூக்கி வச்சுக்கிட்டாரு, ஒரே சந்தோஷம்தான். வீடெல்லாம் நீட் பண்ணி கூட்டி க்ளீன் பண்ணியாச்சு. எல்லோரும் உட்காந்து டீ பார்த்துட்ருக்காங்க. சாராக்குட்டி அவங்க தாத்தா விடவே இல்லை, மடியில் போய் உட்காந்துட்டாங்க. பவுல் பாட்டுக்கு பாவம் ஒரு ஓரத்தில் உட்காந்துட்டாரு. ஏன்னா சாரா மடியில் வந்து உட்காரவே விடலை, டீ பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பாவுக்கு டிஃபன் கொடுத்த உடனே பாருங்கள், இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடி ஓடி பவுல் விளையாண்டுட்டு இருந்தார். அப்படியே விழுந்துட்டார். சாரா குட்டிக்கு ஒரே டிவி தான், டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்பாவே ஃபுல்லாக வந்து பவுலுக்கும் சாராக்கும் சாப்பாடு காலையில் ஃபுல்லாக ஊட்டிட்டாரு. அப்புறம் கிளியை குளிக்க வச்சாச்சு. அதுக்கும் வந்து காலையில் சாப்பாடு தண்ணியெல்லாம் மாற்றி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
என்ன பால் இப்படி பண்றியா? எங்க போற? என்னது இது? என்னது இது? என்னது இது?
ஆ, பவுடர் போட்ட அழகா இது. ஏன் பவுல், என்னப்பா இது? பவுடர் கொட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல மம்மி. ஆ,
நான் இந்த பக்கம் கொஞ்சம் துணி மடிக்கலான்னு உட்காந்த பாவத்துக்கு பண்ண வேலை தான் இவரு. பாருங்க எப்படி இருக்காருன்னு. ஒரே பவுடரை கொட்டி விளையாண்டு ஒரே சந்தோஷம்தான். இதோட மூடியே உடச்சிட்டாங்க தட்டி தட்டி. அதனால தான் வந்து இதை வந்து சரியாக வந்து மூட முடியல. இவங்க கொட்டி விளையாடுறாங்க, சேர் மேலேருந்து குதிச்சிட்ருக்காங்க. அதெல்லாம் மடித்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சிட்டேன். அதுக்கப்புறம் சாதத்தை அடுப்பில் வச்சாச்சு. இன்றைக்கான ரெசிபி பார்த்துடலாங்களா? இன்றைக்கி காளான் குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மசாலா வந்து வதக்கும் போது வீடியோ வந்து ஆனே பண்ணாமல் நான் வந்து வதக்கிட்டேன். சரி, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்னு சொல்லட்டுங்களா? ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு சீரகமும் சோம்பும் மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், 4 பூண்டு, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, கருவேப்பிலை, கூடவே தேங்காய், மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் பவுடர் இருக்கு இல்லைங்களா, சிக்கன் பவுடர் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா இருந்துச்சுன்னா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் சிக்கன் பவுடர் மட்டும்தான் போட்டிருக்கேன். எது இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் ஒன்று போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு சூடு ஆற விட்ட உடனேவே நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். நான் வந்து தேங்காய் அளவாக தான் போட்டிருக்கேன், ஜாஸ்தி போடலை. நம்ம வந்து இன்றைக்கி காளான் கிரேவி தான் பண்ண போகிறோம். இப்போ பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயமும் 2 பச்சை மிளகும் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பு மேலே கடாயை வச்சுட்டு பக்கத்துலேயே சாதமும் விசில் வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி ஒரு பட்டை ஒரு கிராம்பும் கூடவே இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை இது மூணையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கி வரக்கு கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்படி வதக்கி பண்ணும்போது நமக்கு வந்து காளான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உருண்டை காளானை விட இந்த நாட்டி காளான் வந்து குழம்பு வந்து ரொம்பவே ருசியாக இருக்கும். கறி குழம்பு மாதிரியே இருக்கும். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வெங்காயமும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். தக்காளியோட தண்ணியெல்லாம் உடஞ்சிடணும். அப்போது இதுவுமே வந்து கொஞ்சம் கிரேவி ஒரு முக்கால் பதத்துக்கு ஆகிற மாதிரி இருக்கணும். இப்போ நல்லா வதங்கி வந்த உடனே இது கூட ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். கூடவே தேவைப்பட்டால் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நம்ம மஞ்சள் தூள் வந்து வாஷ் பண்ணும்போதே போட்டிருக்கோம். அதனால் நம்ம மஞ்சள் தூள் அதிகம் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. அரை ஸ்பூன் மட்டும்தான் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா வதக்கும் போது வந்து நம்ம மசாலா ஆட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம சிக்கன் பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த காரமே போதுமானது. ஏன்னா ரொம்ப அதிகமாக காரம் வந்து நம்ம சேர்க்க வேண்டாம், குழந்தைங்க இருக்காங்க இல்லைங்களா. இப்போ தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த உப்பு எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா காளானுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு, காரம், மசாலா இதெல்லாம் சேர்ந்து காளான் ஒரு கொதி வரும்போது அந்த காளான் சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். காளான் கிரேவி இது வந்து தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துக்கும் அல்டிமேட்டாக இருக்கும்.
நல்லா இதெல்லாம் வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து காளான் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், உப்பு இது ரெண்டு மட்டும் போட்டு நல்ல தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதை வந்து வாஷ் பண்ணிடலாம். சுடு தண்ணியில் வந்து கொதிக்க வச்சிடாதீங்க, காளான் வந்து கொல கொலன்னு ஆகிடும். ஏன்னா காளான் இது வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால் இப்படி நீங்கள் ஊற வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கழிஞ்சு நம்ம வந்து சமைச்சா கரெக்டாக இருக்கும். இந்த நம்ம பண்ணோம் இல்லைங்களா, அந்த தக்காளி வெங்காயம் வதக்கலோட நம்ம வந்து இந்த காளானையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மசாலாலாம் வந்து இந்த காளானில் பிடிக்கணும். நல்லா பிடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்தணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு ஆவிக்கு வேக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நல்லா ஒரு ஆவிக்கு வெந்தால் தான் நமக்கு வந்து இந்த மசாலாலாம் இதில் வந்து நல்லா இந்த காளானில் பிடிக்கும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவை இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா வந்து சிக்கன் பவுட்ரு போட்டிருக்கிறங்காட்டி அப்படியே சிக்கன் குழம்பு மாதிரி தான் இருக்கும், ஒரு மாற்றமே இருக்காது. நல்லா கிளறி விட்டுருங்க. தேவைக்கேற்ப நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு தான் பண்ண போகிறோம். இன்னொன்று காளான் வந்து கொஞ்சம் வேகணும், அதுக்கும் லைட்டாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொத்தமல்லி தழை தூவி விட்டுட்டு நல்லா ஒரு 2 கொதிக்கு மூடி வச்சு எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துனோம்னா நல்லா வந்து குழம்போடைய அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் நல்லா பிடிச்சிரும். இப்போ வந்து மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டு தலை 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 தலைன்னு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. காளானும் நல்லா வெந்துருச்சு. நான் காளானை வந்து கட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே தான் போட்டிருக்கேன். ஒரு சில காளான் நல்லா பெருசாக இருக்குன்னா ஒரு காளானை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு காளான் குழம்பு அருமையாக ரெடி ஆகிடுச்சு. அப்படியே சிக்கன் குழம்பு மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாராவும் பவுலும் எப்படி விரும்பி சாப்பிட்றாங்கன்னு உங்கள்கிட்ட இப்போ வந்து அடுத்து காட்டுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து காளான் குழம்பு பண்ணுவேன். நம்ம வந்து சமையல் வேலை முடிஞ்சு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா வீட்டை கச கசன்னு போட்டுட்டு டிவி பார்த்துட்ருக்காங்க குட்டீஸு. மார்னிங் வந்து நான் வந்து தோசை தான் பண்ணியிருந்தேன். தோசையோடு சேர்ந்து காளான் குழம்பு சாராவும் பவுலுக்கும் கொடுத்தாச்சு. பவுல் ஆல்ரெடி பாதி சாப்பிட்டாரு. சாராவுக்கும் சேர்த்து கூப்பிட்டு கொடுத்துட்டேன். அவங்க அப்பாவுக்கும் சேர்ந்து இடையில ஊற்றிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து சாராக்கு நம்மளும் கொஞ்சம் ஊட்டி விட வேண்டியதாக இருக்கும்னு பார்த்துட்டு தான் ஃபஸ்ட்டு பவுலுக்கும் அவங்க அப்பாவுக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சாராக்கு கொடுத்தேன். சாரா குட்டியும் தனியாக எடுத்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. பாருங்கள், பவுலு அங்கே ஓடிட்டாரு. தனியாக அவரே சாப்பிட்டாருன்னா அவருக்கு வயிற்றுக்கு இருந்தால் போதும், அவர் பாட்டுக்கு விளையாண்டுருப்பார். அதுக்கப்புறம் சாரா குட்டி தான் கொஞ்சம் சாப்பிட வைக்கிறதுக்கு நம்ம பக்கத்தில் உட்கார வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் டோரா பார்த்துட்டே வந்து பவுல் ஊஞ்சலை விளையாண்டுட்டு இருந்தார்.
அவங்க அக்கா சாப்பிட்ருக்காங்க, அதனால வந்து அழகாக அவர் வந்து ஊஞ்சல் விளையாண்டுட்டுருக்காரு. இல்லைன்னா சாரா குட்டியும் அந்த ஊஞ்சலை விடுறதே கிடையாது. சாரா மட்டும்தான் எப்பவும் விளையாடுறாங்க. இவருக்கு ஒரே குஷி, அக்கா பக்கத்தில் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊஞ்சலில் ஆடி ஆடி விளையாண்டுட்டு இருந்தாங்க. பார்க்கவே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த சின்ன சின்ன மூமெண்ட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து சேவ் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன். அதுக்காக தான் நான் கண்டினியூஸாக டெய்லியும் வீடியோவும் போடுறேன். குழந்தைங்க கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. நானும் அடிக்கொருக்கா பார்த்து சந்தோஷப்படுறேன்.
எங்க போறீங்க?
சாரா குட்டியை குளிக்க வச்சாச்சு. குளிக்க வச்சுட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிட்டோம்.
டீச்சர்கிட்ட போறியா? எதுக்கு எதுக்குமா போறீங்க? சரி சாரா, ஸ்கூலுக்கு போனால் அழக்கூடாது, அம்மா அம்மா கூப்பிடக்கூடாது. பாய் சார். பாய்.
பவுலை தூக்க வேணான்னு அழுகுறாங்க. சரி அவாழ்றா அப்படின்னு சொல்லிட்டு பவுலை தூக்குனா பவுல் ஒரு பக்கம் அழுகுறாரு, என்னையும் சேர்த்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பாய் பாய்.
அதனால் அவரையும் சேர்த்து அனுப்பிச்சாச்சு. இல்லை நம்மளால் சமாளிக்க முடியாது. அவங்கள அனுப்பிச்சிட்டு அவங்க அப்பாவையும் ரெடி பண்ணி அவருக்கும் டிஃபன்லாம் போட்டு அவரையும் அனுப்பிச்சி விட்டாச்சு. இன்றைக்கி டே மார்னிங் வந்து எங்களுக்கு இப்படி தான் முடிஞ்சிச்சு. அப்புறம் அவங்க அப்பா போனதுக்கப்புறம் டைம் ஆகிடுச்சு. சாரா குட்டியை கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்களையும் குளிக்க வச்சாச்சு. சாரா குட்டி அழுங்காமல் சேர் எடுத்துகிட்டு கிச்சனுக்கு போகிறாங்க. அங்கே போய் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வர்றதுக்கு தான் போகிறாங்க. என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு கூட கூட பேசுகிறாங்க.
சேரை கொண்டு வந்து கொடு, கொடுங்க.
கீழே
கீழே வைக்க வேணாம், மேலே இருக்கட்டும். நீ சாப்பிடு.
அம்மா குப்பை.
குப்பை கடைசியாக போடணும், டஸ்ட்பின்ல எடுத்து போடணும், சரியா?
போய் பழம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பழம் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் பிச்சு அங்கேயே போடுறதுக்குள்ளே சாரா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்ட உடனே இங்கே குடுகுடுன்னு ஓடி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
இந்தா இந்தா மம்மி பிச்சு தரேன், நீ ஏதோ பிச்சு சாப்பிடுவியா? மெதுவாக சாப்பிடு.
குழந்தைங்களுக்கு கண்ணு நிறையாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எங்கள் அம்மா தான் என்னை பார்த்து சொல்லுவாங்க. நான் எப்படி இருக்கேனோ அதே மாதிரி தான் சாரா குட்டி இருக்காங்க. வயிறு நிறைஞ்சாலும் கண்ணு நிறையாது. கொஞ்சம் அரை வயிறு நிறைய வரையும் தான் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க, வேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காகவே எங்கிட்ட திட்டு வாங்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாரா குட்டி.
இல்லை, அது குப்பை.
ம் டஸ்ட்பினில் கொண்டு போய் போட்டுருப்போம். எல்லா குப்பை டஸ்ட்பினில் கொண்டு போய் போட்டு அந்த பழத்தை கொண்டு போய் அங்கே வச்சிரு.
சரி.
போது பழம், பழம் போது, கொண்டு போய் அங்கே வச்சிரு. அதை மட்டும் சாப்பிட்டுக்க போது, வயிறு வலிக்கும்.
எனக்கு வேணாம், விற்காத, போ போதும். இப்போ இது யார் பாதி யார் சாப்பிடுவா சாரா? இந்த பாதி யார் சாப்பிடுவா? எதுக்கு வேஸ்ட் பண்ணுற பழத்தை? சாப்பிடு இதை ஃபஸ்ட்டு, இதை ஃபஸ்ட் சாப்பிடு. முழுசாக பிச்சு சாப்பிடு, முழுசாக சாப்பிடு. ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்த பழம் சாப்பிடணும். ம் ஆமாம், வயிறு வலிக்கும்.
என்னடா குட்டி பையன் சத்த காணோன்னு கேட்குறீங்களா? அவரை தான் நான் வந்து தூங்க வச்சுட்டேன். பாருங்கள், தொட்டில் ஆட்டி ஒரு 2 நிமிஷத்தில் அவர் தூங்கிட்டார். அதனால தான் சாரா குட்டியோட ஆட்டமும் குறும்பும் இந்த பக்கம் ஜாஸ்தியாக இருக்குது. இவங்கள பகலில் வந்து ஒரு நேரம் தொட்டியில் தூங்க வச்சிடறேன் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு வந்து பக்கத்துலேயே தூங்கிக்கிறாங்க. பகலில் மட்டும்தான் ஒரு 1/2 அன் ஹவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் தூங்குனாங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டாங்க. தோசை சாப்பிட்டது, அதுக்கப்புறம் தூங்கிட்டாங்க. இப்போ பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். பாருங்கள், பவுலுக்கு வந்து காளான் ரொம்ப இஷ்டம் ஆயிடுச்சு. அதனால் அவர் வந்து ஒரு கையில் காளானும் ஒரு கையில் சாதமும் சாப்பிட்றாரு. அவரே தான் எடுத்து சாப்பிட்ணுன்னு சொல்கிறாரு. எவ்வளோ நேரம் தான் வீடே இறைப்பாங்க அப்படின்னு சொல்லி நானும் பக்கத்துலேயே உட்காந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு வாயாக ஒவ்வொரு வாயாக கொடுத்துட்டு இருந்தேன். அவங்களும் அதை வாங்கி சமத்தா சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஒரு சில டைம் வந்து நம்ம அப்படி கையில் கொடுத்தாலும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இந்த டைம் இன்னொரு கையில் காளான் இருக்கிறங்காட்டி அதையும் சாப்பிட்டுக்கிட்டு நம்ம கொடுத்தையும் சாப்பிட்டுக்கிட்டாங்க. குழந்தைங்க சாப்பிட்டா நமக்கு சந்தோஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னை பொறுத்தளவு குழந்தைங்களுக்கு டைமிங்க்கு ஃபுட்டு கொடுத்துடணும். டைமிங்க்கு அவங்க சாப்பிட்டா நம்மளை தொந்தரவே பண்ண மாட்டாங்க. மற்றபடி பவுல் சாப்பிட்டாருனா தான் வயிறு நிறைஞ்சாதான் நான் கொஞ்சம் வந்து வீட்டில் வேலை செய்ய முடியும். அதனால் பவுலுக்கு வந்து கரெக்டாக டைமிங்க்கு சாப்பாடு கொடுத்துருவேன். அப்படி டைமிங் மீறி போனால் கூட அவரே வந்து மம்மான்னு கேட்பார். உடனே அழுக ஆரம்பிச்சிருவார், சினுங்க ஆரம்பிச்சிருவார். அதனால் உங்கள் குழந்தைக்கு கரெக்டாக டைமிங்க்கு சாப்பாடு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கரெக்டாக சாப்பாடு கொடுத்துட்டிங்கன்னா உங்களை தொந்தரவே பண்ண மாட்டாங்க. அது எந்த குழந்தையாக இருந்தாலும் சேம் தான். கொஞ்சம் லைட்டாக காரமாக இருக்குது, அது அப்படியே சாப்பிட்றங்காட்டி அவருக்கு வந்து கொஞ்சம் இடையில தண்ணி குடிச்சிக்கிட்டாரு. சாப்பிட்ட உடனேவே கை கால் முகம்லாம் கழுவி வேற ஒரு ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டாச்சு. பாருங்கள், காலை சேருக்குள்ளே விட்டுட்டு மாட்டினதுக்கப்புறம் அழுதுட்டு ஆடிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சேரில் ஏறி வண்டி ஓட்டுறாராம். சாரா குட்டி தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ சாராவும் எழுந்துட்டாங்க. பாருங்கள், எழுந்து பேந்த பேந்த முழிக்கிறாங்க. இவங்க தூங்குனா அவங்க முழிச்சிருவாங்க, அவங்க தூங்குனா இவங்க முழிச்சிருவாங்க.
ஆஹா. ம் எங்கே போகுதுப்பா இந்த வண்டி?
என்ன ஒரு சிரிப்பும் சந்தோஷத்தை பாருங்களேன்.
எங்கே போகுது இந்த வண்டி?
அவருக்கு ஒரே ஜாலி தான் சேரை திருப்பி போட்டு விளையாண்டா.
No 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 சொல்லிட்டு போ.
சாரா குட்டி எழுந்தோடனே பவுலும் சாராவும் ஒரே விளையாட்டு தான். கன்னத்தில் குத்தி குத்தி விளையாடுறான், தள்ளி தள்ளி விடுறான்.
No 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 no.
பவுல் எப்படி நோ சொல்கிறான்னு பாருங்க. சாரா குட்டி எழுந்துட்டாங்க. சரி அவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிரேவி இருந்தது, அதுலேயே சாதத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணோடனே வந்து பவுல் வந்து உட்காந்துட்டாங்க. சாப்பிட போகிறது கிடையாது, ஆனால் வந்து அவங்களும் வந்து உட்காந்துட்டாரு. பாருங்கள், சாரா குட்டிக்கு தனியாக தான் வேணும், எனக்கு தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோடய சேர்ந்து நானும் சாப்பிட்டேன். என்னோடய லஞ்சையும் இதோடய முடிச்சிட்டேன். பவுலுக்கும் கொஞ்சம் அப்படியே ரெண்டு வாய் ஊட்டி விட்டு தண்ணி குடிச்சிட்டு விளையாண்டுட்டு இருந்தார். அவருக்கும் சேர்த்து ஒரு வாய் ஊட்டினா அவரும் ஒரு அரை வயிறு சாப்பிட்டுப்பாரு. அப்படி தான் குழந்தைங்க ஒரு குழந்தை சாப்பிடும்போது இன்னொரு குழந்தையும் பார்த்து சாப்பிட்டுப்பாங்க.
தரேன் தம்பி குடிச்சு தருவான். ஆ நீ சாப்பிடு. அக்கா தண்ணி கொடுப்போம், வாங்கி குடிச்சாமி.
ரொம்ப நன்றி.
சூப்பர்,
என்னது?
சாப்பிடு போ.
என்னதம்மா?
ம், சிசி காளான் சிசி. ம் ம் லெக் பீஸா? சரி சாப்பிடு.
பவுல் பார்த்தீங்களா எப்படி சீச்சி சொல்கிறாங்கன்னு. சாரா குட்டிக்கு கறிக்கு எதுக்கு வித்தியாசம் தெரில, லெக் பீஸா எல்லாம் சொல்லி ஒரே சிரிப்பு தான் சாப்பிடும்போது.
ம்
ஆக மொத்தம் என்ன சாப்பிட விடல சாரு, தட்டை பிடுங்கி வச்சுக்கிட்டாரு. சரி அவரோட உட்காந்து சாப்பிட வேண்டியது தான். அவரும் கொஞ்சம் சாப்பிட்டு நாங்களும் கொஞ்சம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் நீட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், சாரா குட்டியும் பவுலும் மறுபடியும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
பாப்பு
சாப்பிட்ட பாவத்துக்கு மேலெல்லாம் தண்ணி ஊற்றி விட்டுருக்காரு.
ஆ என்னாச்சு, பிஞ்சு போச்சா?
வாடா ட்ரெஸ் மாற்றலாம் அப்படின்னா வரமாட்டுறாரு.
சரி தைச்சிக்கலாம். ஆ சரி, சரியா போயிடுது. வா போ, நீங்க ட்ரெஸ் பண்ணல, வா போ, டக்குன்னு வா. அப்போ ஓடி வா. இந்த சரிப்பா, தைச்சு தர்றேன்ப்பா. மிஷின் மேலே வச்சிரு மம்மி, தைச்சு தரேன். இங்கே வா போல், போல் இங்கே வாங்க, முட்டை தரவா. இங்கே வா, இந்த முட்டை இந்தா இந்தாண்டா. ம் என்னது, என்ன வேணும்? ஆ முட்டாயினா மட்டும் வருவியா? ஆ
பாருங்க, முட்டாய் தரேன்னு கை நீட்டிட்டேனா அதை தாத்தான்னு கேட்குறாரு. அறிவு தான். அதுக்கப்புறம் தொட்டிலில் போட்டு என்னை விளையாடவே என்னை ஆட்டவே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அந்த தொட்டிலில் போட்டு அவங்க அக்கா மாதிரியே அவரும் விளையாடணுமா, உடனே அழுக.
விளையாடு விளையாடு.
அடு அடு அப்போ வா. அடு அடு சாரா என்ன பண்றீங்க? ம் ம் பா.
இப்படிதான் அவரே பக்கம் வந்து வந்து என் கூட ஆட்டி கொடுக்க சொல்லிட்டு இருந்தாங்க.
கைவிட்டு வா.
சத்தத்தை காணோம் அப்படின்னு சாரா குட்டி எங்கே அப்படின்னு கேட்டதுக்கு வர்றேன் அப்படிங்கிறாங்க.
அடு
சரி சாரா என்ன பண்ணுறான்னு போய் பார்த்துட்டு வர்றதுக்குள்ள இவர் பாருங்க அப்படியே தொட்டில சுற்றி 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 அப்படியே மாட்டிக்கிட்டாரு.
அடு என்னடா பண்ணி வச்சிருக்கிற?
மறுபடியும் ஏற்றி விட சொல்லி அழுகுறாரு. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்.
சரி போ, ஏத்தி விடுற போ.
குழந்தைங்களோட மட்டும்தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்.
போய்.
ஏன்னா காலையிலே சமையல் வேலையெல்லாம் முடிச்சிடணும். மதியம் ஆரம்பித்தா அவங்க சாரா குட்டி வந்தால் அவங்களோடையே தான் இருக்கணும். சாரா குட்டி சைக்கிள் ஓட்டி விளையாண்டுட்டு இருந்தாங்க. எல்லா துணியும் எடுத்து வெளியில் பவுல் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் எடுத்து உள்ளே போடு அப்படின்னவே சாரா குட்டி சைக்கிள்லேயே போய் எடுத்து எல்லாம் உள்ளே போட்டாங்க. சொம்பு எடுத்துகிட்டு போய் வைன்னு சொன்னோடனே சொம்பு எடுத்துகிட்டு போய் வச்சாங்க. ஏன்னா அதில் இருக்கிற தண்ணியை கொட்டி அது ஒரு வேலை வைப்பார். அதனால் அதை சொன்னோடனே சாரா குட்டி அதையும் சமத்தா பண்ணாங்க. டிவி வந்து எந்த நேரமும் ஓடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா டிவி பார்த்துட்டே இருந்தாங்கன்னா ஆன்னு வாயை பொளந்து அதையே பார்த்துட்டு இருக்காங்க இந்த குட்டீஸு. அதனால் கொஞ்ச நேரம் ஓடும், மற்ற நேரம்லாம் இவங்களோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருப்பேன்.
விட்டுரு சாமி, நீ பெரிய சைக்கிள் எடுத்துக்கோ. மயிலு போடாமல போ போ. சரி பவுல், நீ எந்த சைக்கிள் எடுத்துக்கோ, நீ பெரிய சைக்கிள் எடுத்துக்கோ போ. சாரா தம்பி பாவம் சாமி, கொடுத்துரு கொடுத்துரு போ. வா, நம்ம போய் பெரிய சைக்கிள் ஓட்டிக்கலாம். வாவ் சைக்கிள் ஓட்டிக்கலாம். வாடா மயிலு. டேய் வேணுமா? சரி இரு, அக்காவுக்கு வேறு சைக்கிள் கொடுத்துடலாம். சாரா உங்க பிள்ளை, உனக்கு நான் கேக் தருவேன், வா.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் சண்டை போட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் ஒர்க்காக குளிக்க வச்சாச்சு. குளிக்க வச்சு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணியாச்சு. பாருங்கள் துணியெல்லாம் காய போடுறாங்களாம். மடிக்க வச்சிருந்த துணியெல்லாம் எடுத்து கைத்து மேலே போட்டு அதை காய போடுறேங்கிற பேரில் ஒன்று ஒன்றா எடுத்து காய போடுறாங்க. மம்மிக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் மடித்து வச்ச துணியை காய போடுறாங்க பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க நீங்களே பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பாட்டை போட்டு விட்டுட்டு நான் வந்து கிச்சன் வேலைலாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அடுப்பெல்லாம் தொடச்சி பாத்திரம்லாம் கழுகிட்டேன். இவங்க ஒரே ஆட்டமான ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க.
அப்படியே அவங்க ஆடிட்டு இருக்கிறக்குள்ள நான் வந்து லெமன் ரைஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி நைட்டுக்கு சிம்பிளாக ஒரு டம்ளர் வச்சு ஒரு லெமனை புழிஞ்சு விட்டோடனே சாதம் ஆயிடுச்சு. மாவு இல்லை, அதனால இன்றைக்கி லெமன் ரைஸாக பண்ணிட்டேன். லெமன் ரைஸும் பவுலும் சாராவும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நமக்கு நைட் டைமுக்கு தோசை தான் வேணும், இட்லி தான் வேணும்னு கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது சாதம் செஞ்சாலும் சாப்பிட்டுக்குவாங்க. அவங்களுக்கும் தனியாக வந்து ஸ்பூன் போட்டு லெமன் ரைஸ் எடுத்து வச்சாச்சு. அவங்க அப்பாக்காக தண்ணி காய வச்சுட்டேன். நைட்டு வந்தோடனே குளிப்பார், வேலை முடிஞ்சு வந்தோடனேவே. இன்றைக்கி வந்து 8:30க்கு தூங்க வைக்க முடியல, பால் குண்டா மாட்டிடலான்னு சொல்லி போய் மாட்டிட்டு வந்துட்டேன். குழந்தைங்களுக்கும் ஒரு நைட்டு ஒரு குளியலை போட்டு அவங்களுக்கும் வந்து ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டேன். சாயங்காலம் முகம் கை கால் தான் கழுவி மேலோடு சும்மா கழுவி விட்டுருந்தேன். நைட்டு வந்து குளியல் முடிச்சுட்டு சாதம் கொடுத்துட்டேன். அது அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் தான் தூங்க வச்சோம். அதுக்கு முன்னாடியே வந்து தூங்க வைக்க முடியல. ஏன்னா டைம் வந்து கொஞ்சம் நெருக்கி ஆயிடுச்சு அப்படின்னாவே அவங்க அப்பா வந்தோடனே நம்ம எழுந்துருவாங்க. அதனால வந்து அவங்க அப்பா வந்தோடனே அவங்க அப்பா பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து நான் கதவை சாத்தி குழந்தைங்கள தூங்க வச்சேன். அவ்வளோதான். சாப்பாடு முடிஞ்சோடனே ஒரு டம்ளர் பாலும் கொடுத்துட்டேன். அவங்க அப்பாவும் கரெக்டாக வந்துட்டாரு.
தேங்காய் வாங்கிக்கிறேன்.
என்ன எழுந்தீங்களா?
அம்மா அம்மா, தேங்காய்.
தேங்காவா? அது என்ன சார் தேங்காவா? இளநீ.
அப்பா தேங்காய் வாங்கியிருக்கான்.
அப்பா தேங்காய் வாங்கியிருக்காரா?
Thank you much.
தேங்க்யூப்பா சொல்லிடு.
தேங்காய்ப்பா.
பவுடர் டப்பா எடுத்துகிட்டு வந்து பவுடர் போட்டு விடணும்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆல்ரெடி அவங்க அப்பா கூட போய் மேலோட ஊற்றிட்டு தான் வந்திருக்காரு. எத்தனை தடவை தான் இவரை குளிக்க வைக்கிறதுன்னு தெரியல. மறுபடியும் ஒருக்கா மேலோட ஊற்றிட்டு பவுடர் போட்டு இப்போ தான் ட்ரெஸ் போட்டு விட்டேன். அதோட சேர்ந்து மறுபடியும் கொஞ்சம் பவுடர் போட்டு கொஞ்சம் நேரம் கட்டில் ஆடிட்டு இருந்தாங்க. கதவை சாத்தி விட்டாச்சு. சாத்தி விட்டுட்டு ஃபைனலாக தூங்க வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட டே வந்து ஃபுல்லாக போச்சு. இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ லாங்கே ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான ஒரு டிப்ஸ் பார்த்துடலாங்களா? ஆயில் can இருக்கு இல்லைங்களா? ஆயில் can நம்ம என்னதான் வந்து டிஷ்வாஷர் போட்டு வாஷ் பண்ணி வச்சாலும் நமக்கு வந்து அதில் வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை அப்படியே இருக்கும். ஆல்ரெடி இது வந்து ஒருக்கா வாஷ் பண்ணி வச்சது தான், அவங்க அப்பா வாஷ் பண்ணி வச்சுருக்காரு. ஆனால் வந்து அது பிசு பிசுப்பு தன்மை அப்படியே இருக்குது. இதுக்கு வந்து நம்ம வந்து அரிசி மாவு பயன்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாவு புளிச்ச மாவு இருந்தாலும் பயன்படுத்தலாம். ஆனால் அரிசி மாவு வந்து நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடும். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு இருந்தாலே போதும், நல்லா பளிச்சுன்னு வந்து க்ளீன் ஆகிடும் பாட்டிலு. பாருங்கள், தேய்ச்சதுக்கப்புறம் லேசாக ஸ்க்ரப்பர், பச்சை கலர் ஸ்க்ரப்பர் இருக்குது இல்லைங்களா, அது எந்த ஸ்க்ரப்பராக இருந்தாலும் பரவாயில்ல. ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டால் வந்து அதிகமாக ஸ்க்ராட்ச் விழுகும். அதனால அந்த green colour scrubber, normal scrubber, பாத்திரம் கழுவுற ஸ்க்ரப்பரோ இல்லை தேங்காய் மஞ்சியோ வச்சு தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும், பளிச்சுன்னு வெளியே வந்துடும், க்ளீன் ஆகிடும். ஆயில் எல்லாம் வந்து கிளியர் ஆகிடும், புது பாட்டில் மாதிரி ஆகிடும். ஆல்ரெடி இந்த பாட்டில் கொஞ்சம் ஓட்டை ஆகிடுச்சு, இதுதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். புதுசு வாங்கணும். ஹீட் பட்டுருச்சு, சூடு பட்டுருச்சு, அதனால தான் அந்த ஓட்டை. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் எனக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. டிப்ஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, love you guys, bye, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.